வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 31. பல்லவையுள் நல்லவை கற்றலும் பாத்துண்டாம் இல்லற முட்டாது இயற்றலும் வல்லிதின் தாலியொரு பொருளாக்கலும் இம்மூன்றும் கேள்வியுள் எல்லாம் தலை. விளக்கம்: நல்லது எது என்று உணர்ந்து கற்பதும், தன் துணையுடன் இணைந்து அறம் செய்வதும், அயர்ச்சி அடையாமல் முயற்சியால் வெற்றி காண்பதும் அனுபவத்தால் சாத்தியமாகும். முயற்சி திருவினையாக்கும், இது நாடறிந்த பழமொழி. சாதிக்க நினைப்பவர்கள் பல சோதனைகளை தாண்டி அயராது செய்யும் முயற்சியே அவர்களை வெற்றியாளராக மாற்றுகிறது. ஒரு மாணவனுக்கு கூடைப்பந்து விளையாட்டில் மிகுந்த ஆர்வம். ஆனால் உயரம் குறைவு காரணமாக தாழ்வு மனப்பான்மை கொண்டு அவன் அதை வெளியே சொல்லாமல் யாரும் இல்லாத நேரத்தில் கூடைப்பந்து விளையாட்டு அரங்கில் சென்று விளையாடி வந்தான். ஒருமுறை அப்படி அவன் விளையாடும் போது திடீரென்று அங்கு வந்த கூடைப்பந்து பயிற்சியாளர் அவனிடம் இருந்த திறமைகள் கண்டு அவனை உடனே விளையாட்டுக் குழுவில் இணையச் சொன்னார். அவனோ மிகவும் தயங்க உடனே அவர், கூடைப்பந்து விளையாட்டுக்கு உயரம் ஒரு தகுதியாக இருந்தாலும் கால்களின் வேகமும் பந்தை கைமாற்றும் விவேகமும் மிகவும் அவசியம். நீ தைரியமாக விளையாடு, நிச்சயம் உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்றார். அவன் தயங்கி மற்ற மாணவர்களின் கேலி செய்வார்கள் என்று சொன்னபோது அந்த ஆசிரியர், தேவையற்ற விமர்சனங்கள் எழும்போது செவிடனாக இரு, உன் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்றார். அவர் சொன்னதன் அர்த்தத்தை உணர்ந்தவன் மற்ற மாணவர்கள் கேலி செய்த போதும் மனம் தளராமல் தொடர்ந்து பயிற்சி எடுத்து மாநில அளவிலும் பின் தேசிய அளவிலும் கூடைப்பந்து விளையாட்டில் பல பரிசுகள் பெற்றதை சொல்லவும் வேண்டுமா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. விதையின் முயற்சி விருட்சத்தின் வளர்ச்சி, விடா முயற்சி விஸ்வரூப வளர்ச்சி. அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.